கையில் அணிகிற கருங்காலி காப்பு இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவு சக்தி பெற்றது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நம்ம கருங்காலியில் நல்ல ஈர்ப்பு சக்தி, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இதற்கு அந்த கருங்காலிக்கு வந்து பல முகம் இருக்கும். ஒரு முகம் எப்படி அப்படின்னா, தெய்வ சக்தியை நல்லா ஈர்த்து கொள்ளும். அதே சமயம் தீய சக்திகள்லேருந்து அதை அண்டை விடாமல் அதை சேர விடாமல் பாதுகாத்துக்கிறோம். அதான் அந்த கருங்காலியோட மகிமை. ஈர்ப்பு சக்தி அதிகமாக அந்த கருங்காலி மரத்தில் இருக்கும். அப்போ நாம் தெய்வத்தை நினச்சி நாம் கையில் போடுற அந்த கருங்காலியோட அந்த சக்தி எப்படி இருக்கும் தெரியுங்களா? இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, எலுமிச்சங்கனி தெய்வ கனி, அதே சமயம் மாவளை மகாலட்சுமி கடாட்சியம் கிடைக்கிற மாவளை, அதே சமயம் வேப்பலை, இந்த மூன்று பொருளுக்கு உரிகிற சக்தி இருக்கு பார்த்தீங்களா? அந்த சக்தியானது இந்த கருங்காலி அந்த மரத்தில் அந்த கருங்காலி காப்பு போட்டாலோ அல்லது கருங்காலி மாலை போட்டாலோ அல்லது கருங்காலி சம்பந்தமாக எந்த ஒரு பொருள் நம்மகிட்ட இருந்தாலுமே இந்த சக்தி இதில் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் அறிஞ்சது. சரிங்க, இப்போ ஏன் இந்த எலுமிச்சங்கனி தெய்வ கனிங்கிறது எப்படி அப்படின்னா, தெய்வத்துக்கு அதனுடைய அதுக்கு பசிக்கு இரையாகவும் இருக்கும். அதே சமயம் பல திஷ்டிகளையும் பார்வ திஷ்டிகளையும் எல்லாத்தையும் கழிச்சு கற்ற ஒரு பொருளாகவும் தெய்வ ஒரு தெய்வீக கனி, பல முகம் கொண்ட பல சக்தி கொண்ட கனி தான் எலுமிச்சங்கனி. அதற்கு ஈடா இந்த கருங்காலி இந்த மரம் அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும்னு சொல்ல வரேன். சரி, இன்னொன்று, அந்த மாவளை வீட்டில் நாம் மாவளை கட்டுவோம். மாவளை வீட்டில் நம்ம நிலவாசலில் கட்டணும் அப்படின்னா மகாலட்சுமியே வீட்டில் வந்து விரும்பி அந்த எல்லையில் அந்த மாவளையில் இருப்பிடமாக கொண்டு இருக்கிறதா நாம் மாவளை கட்டுவோம். ஆனால் அடுத்த மாவளை கட்டுற வரைக்கும் அந்த இருக்கிற மாவளையை கலட்ட மாட்டோம், கலட்டவும் கூடாது. ஒரு மாவளை தோரணம் கட்டியிருக்கோம் அப்படின்னா அடுத்து புதுசாக ஒரு மாவளை தோரணம் கட்டுற வரைக்கும் இருக்கிறத கழட்டக்கூடாதும்பாங்க. ஏன் அப்படின்னா இருக்கிற மகாலட்சுமி இன்னொரு புதுசாக அந்த மாவளையை வச்சுட்டு அதை நாம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு முழுமையான நம்பிக்கையை சக்தி கொண்டது தான் மாவளை. அதற்கு ஈடானது இணையானது நாம் கையில் போடுற கழுத்தில் போடுற இந்த கருங்காலி மாலை, கருங்காலி காப்பு. அதே மாதிரி வேப்பலை மிகப்பெரிய கிருமி நாசினி. எப்படி சொல்றது அப்படின்னா, வேப்பலையில் இருக்கிற சக்தி எல்லாத்துக்கும் தெரியும். ஊர் அறிஞ்சது உலக அறிஞ்சது, நான் புதுசாக சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. உடல் ரீதியாகவும் அதே சமயம் தீ வினைகளை அதை எல்லாத்தையும் தொடச்சி எரிகிற ஒரு மாபெரும் மா மருந்து தான் வேப்பிலை. அந்த வேப்பிலைக்கு நிகரான சக்தி நாம் கையில் ஓடுற கழுத்தில் ஓடுற அந்த கருங்காலிக்கு இருக்கும். இந்த பதிவு நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாத்தையும் கருங்காலியில் போடணும்னு நான் சொல்ல வரல. கருங்காலி வந்து தெய்வம், ஒரு சில தெய்வங்கள் வந்து வள்ளைய கம்பு ஆயுதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆயுதமே கருங்காலி கம்புல அடிச்சு நிற்கும்.
ஏன் அப்படின்னா தெய்வம் விரும்பி ஏற்கிற அந்த கருங்காலி. எல்லாரும் கருங்காலி மாலை, எல்லாரும் கருங்காலி காப்பு போடணுங்கிறத விட தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் கண்டிப்பாக போடணும். அவங்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்கும். அதே சமயம் மேலே இருக்கிற தெய்வம் துடிகொண்டு பேசும். அதனால தான் கருங்காலியோட மகத்துவத்தையும் அதனுடைய சக்தியையும் தெய்வம் விரும்புகிற ஒரு பொருளாக இருக்கிறதுனால அதற்கு இணையான இந்த எலுமிச்சங்கனி, தெய்வகனி, மாவிளை, வேப்பிலைய அன்பர்கள்ட்ட இதன் மூலியமாக தெரியப்படுத்த ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.